இரண்டாவதாக மதினா முனவரா, அந்த மதினா முனவரோட குத்பாவை ஷேக் அப்துல் பாரி சுபைத் ஹஃபிஸ் தந்தார்கள். அல்லாஹுவை சரியாக புரிவது, அல்லாஹ்வுடைய குதிரத்து வல்லமை, அவருடைய ரஹ்மத் அருள், அல்லாஹ்வை சரியாக புரிவது ஈடேற்றத்தின் வழி என்ற அந்த தலைப்பிலே ஹம்து சலவாத் தக்வாவுடைய வசியத்துக்கு பின்னால் உண்மையில் ஒவ்வொரு உள்ளங்களிலும் முடிவுறாத ஆசை, ஆர்வம் இருக்கும். எப்பொழுதும் மறைந்த ஒரு கேள்வி இருக்கும். ஒரு மனிதன் தனா தனியே இருந்து அல்லாஹ்வை நீ புரிந்து கொண்டே தன் தன்னிடம் கேட்டால், உண்மையில் அல்லாஹ்வை சரியாக புரிந்தியா, விளங்கியா, விளங்கினாயா என்று கேட்டால், குர்ஆன் முன்னால் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய ஆயாத்துகள் எப்பொழுதும் நிறைய நம்ம முன்னால் அதிகமாக ஓதப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். ஹுவல்லா ஹுவல்லா ஹுவல்லா, வந்தான் அல்லாஹ் வந்தான் அல்லாஹ் என்று அவன் கண்ணியமான மாண்பு மிகுந்த மரியாதை மிகுந்த மகத்தான இறைவன் என்று ஓதப்பட்டு கொண்டிருக்கின்றன. எப்பொழுதும் அவனுடைய கண்ணியம் உலகத்திலே விசாலமான உலகத்திலே அது தென்பட்டு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. வானத்து உயர்ந்த வான தூணில்லாமல் படைக்கப்பட்ட வானத்திலே நட்சத்திரங்கள் அவருடைய அளவுகோல்கள் நிர்ணயிக்கப்பட்ட அளவுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது ஓய்வடையாமல். அதே போன்று உயர்ந்த என்ன உறுதியான மலைகள் பூமியுடைய சமநிலையை பாதுகாக்கக்கூடிய, அதே போன்று கடலிலே எப்பொழுதுமே பல அல்லாஹ்வுடைய ஆற்றலின் ரகசியங்கள் சுமந்த எத்தனை அத்தாட்சிகள் இருக்கின்றன. எந்த அளவு இருக்கின்றன? புத்தி புத்திக்கு போதுமான அளவு. எப்பொழுதுமே பார்த்து கொண்டு இரவு பகல் மாறி மாறி வருகிறது. அதே போன்று நீர்த்துளிகள் அல்ல படைப்பினங்களை படைக்கிறான். வானம், அதே போன்று சூரியன் சந்திரனுடைய அமைப்பிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றன ஒழுங்கமைப்பாக ஒரு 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 முறைவண்ணம். இப்படியான ஒவ்வொன்றுமே குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஓடிக்கொண்டு அது நகர்ந்து கொண்டிருக்கின்றன. சூரராஜ் இரண்டாவது வசனத்தை ஓதி எப்பொழுதும் படைப்பினங்கள் முழுக்க புரிய வேண்டும் ஒன்றை, இந்த நிர்வாகத்துக்கு பின்னால், இந்த ஒழுங்கமைப்புக்கு பின்னால், இந்த சிஸ்டங்களுக்கு பின்னால் ஒரு ரப் இருக்கிறான், மகத்தான் ஒரு இறைவன் இருக்கிறான். எனவே அது கண்ணுக்கு விளங்காத இறைவன் இருக்கிறான். அவன் அவன் எல்லா பார்வைகளையும் எல்லா விடயங்களையும் அவன் பார்ப்பான். ஆனால் அவன் யாருடைய கண்ணுக்கு விளங்க மாட்டான். அப்படி மறைவான ஒரு இறைவன் இருக்கான் என்பதை புரிய வேண்டும் என்பதற்காக தான் இந்த அச்சாட்சி. அதே போன்று ஒவ்வொரு விடயங்களை தன்னுடைய நுட்பத்தை கொண்டெல்லாம் நிர்ண நிர்வகிக்கிறான். அது எந்த விதமான எந்த பிழைகளும் தவறுகளும் ஏற்படாது. அவன் எந்த உள்ளத்தில் ஒரு துடிப்பாக இருக்கலாம், நெஞ்சு துடிப்பாக இருக்கலாம், அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான். ஒரு இலை விழுவதாக இருக்கலாம், அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒரு ஒரு மலைத்துளி கீழே விழுவதாக பூமிக்கு இறங்குவதாக இருக்கலாம், அல்லாஹ்வுடைய கட்டளைப்படிதான். ஒரு எட்டு வைக்கப்படுவது ஒவ்வொரு எட்டுக்களும் அது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி, கலா கதிர்படிதான். அதே போன்று உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மனக்கவலையா, அது அல்லாஹ்வுக்கு இப்படி ஒரு கவலை இந்த அடியானுக்கு ஏற்படும் என்பது ஏற்கனவே தெரியும். அவன் அல்லாஹ், அவன் அளவற்ற அருளாளன், அவன் தான் என்னுடைய என்னுடைய ரஹ்மத் அனைத்து வஸ்துக்களை விட விசாலமானது. ஆறாஃப் நூற்றி ஐம்பத்தாறு வசனம். எனவே நல்ல முறையை சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு விடயமும் ஒவ்வொரு விடயத்தை சிந்தியுங்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவனுடைய தன்னுடைய பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் விடயத்திலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத் விசாலமானது. அல் தன்னை புரியாதவருடைய விடயத்தில் விசாலமானது, தன்னை மறுக்கின்றவருடைய விடயத்தில் விசாலமானது. அப்படி என்றால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எவ்வளவு விசாலமாக இருக்கும். அவருடைய ரஹ்மத் இருக்கிறது கொடுப்பதில் மாத்திரமல்ல, சோதனையிலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வரும். எத்தனை நோய் நோய் எத்தனை பேர் நோய் வந்து அந்த நோய் அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எத்தனையோ இழப்புகள், அது மர் இந்த உலகம் அழியக்கூடியது என்றதை உணர்த்தியிருக்கிறது. எத்தனை இழப்புகள், சேதங்கள் இந்த உலகம் அழியக்கூடியது என்பதை உணர்த்தியிருக்கிறது. எத்தனையோ கவலைகள் உங்களை சுஜூதின் பக்கம் தள்ளி இருக்கிறது. எத்தனை கவலைகள் சுஜூதில் ஆழ்த்திருக்கிறது. எனவே இது ரஹ்மத், உண்மையிலே அல்லாஹ்வுடைய மறைவான ரஹ்மத்துக்கு காரணமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை காட்டுகின்ற அன்பை அன்பை கண்டு அந்த நிகழ்வை கண்டு சொன்னார்கள், அல்லாஹ் அல்லாஹ் இந்த தாய் தன்னுடைய பிள்ளையின் மீது செலுத்துகின்ற அன்பை விட தன்னுடைய அடியார்களோடு மிகவும் அன்பு செலுத்தக்கூடியவன். எழுபது மடங்கு என்று மட்டும் சொல்லவில்லை, இந்த தாய் இந்த பிள்ளைக்கு காட்டுகின்ற பாசத்தை விட, கருணையை விட தன்னுடைய அடியார்களுடன் இறைவன் அல்லாஹ் இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ். எனவே அல்லாஹ் அவன் தான் இரக்கமுள்ளவன், அவன் பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ். அவனுக்கு உங்களை பா உங்களிடம் எதுவும் மறையாது, ஒரு வினாடியும் மறையாது அவனுடைய பாதுகாப்பு. உங்களுடைய அவனுடைய உங்களுடைய இரவிலே, பகலிலே, பிரயாணத்திலே, ஊரிலே, உங்களுடைய உள்ளம் சம்பந்தப்பட்ட விடயங்களிலே, உங்களுடைய உடம்பு சம்பந்தப்பட்ட விடயம், சொத்து செல்வம், குடும்பம் எல்லாவற்றிலும் அவனுடைய பாதுகாப்பு தான். உங்களுடைய ஈமானிலும் அவனுடைய பாதுகாப்பு தான். எனவே அது ஈமான் இருக்கிறது ஆக பெரிய உன்னதமான நிஅமத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அல்லாஹ் சிறந்த பாதுகாவலன், அவன் இரக்கம் காட்டக்கூடியவன் மிகவும் இரக்கமானவன். சூரா யூசுப் அறுபத்தெட்டு வசனம். எத்தனையோ கெட்ட பாதகமான பாதகமான கடுதியான விடயங்கள் உண்மையிலே உங்களுக்கு நேர இருந்த எத்தனை கெட்ட விடயங்கள் அல்லாஹ் திசை திருப்பி உங்களை விட்டு திசை திருப்பி விட்டான். எத்தனையோ அபாயங்கள் உங்களை நெருங்கி வரும்பொழுது அல்லாஹ் தூரமாக்கி விட்டான். மயிலிலே தப்பின்னு சொல்லுவோம், கொஞ்சத்துக்குள் தப்பினோம்னு சொல்லுவோம். இல்லை, அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் பாதுகாத்தான், அவ்வளவுதான். நாங்கள் கெட்டித்தனத்தால் தப்பவில்லை. அது கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கை முடிந்தேன்னு சொல்லுவோம். இல்லை, அல்லாஹ் பாதுகாத்தான், அங்கிருந்து போக வைத்தான். அங்கிருந்து போகிறார், ஒரு மரம் மரம் விழுகிறது, கட்டடம் விழுகிறது, ஆபத்து வருகிறது. அங்கிருந்து ஒரு ஐந்து செ ஐந்து செகண்டுகளுக்குள் போயிருப்போம். இல்லை, அல்லாஹ் பாதுகாக்கிறான். நீங்கள் அந்த இடத்தில் அந்த ஆபத்தை விட்டு உங்களை அல்லாஹ் தூரமாக்குகிறான், அல்லது ஆபத்தை உங்களை விட்டு தூரமாக்குகிறான். எனவே எத்தனையோ சோதனைகள் அது எழுதப்பட்டு பின்பு அந்த சோதனைகள் நீங்கள் அல்லது மன்றாடி கண்ணீர் வடித்து கேட்கின்ற துவாவினால் அந்த சோதனை உங்களை விட்டும் நீக்கப்பட்டிருக்கிறது. சதக்காவினால் நீக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சில வேளை அந்த சதக்காவை பொருட்படுத்திருக்க மாட்டீங்க. சின்ன ஒரு க அந்த விடயத்தில் ஒரு உங்களை முடியுமான சின்ன ஒரு தொகையை சதக்கா கொடுத்திருப்பீர்கள், சின்ன ஒரு பெருமதியான நீங்களே அதை கண பெருசாக ம மதித்திருக்க மாட்டீர்கள், கணக்கெடுத்திருக்க மாட்டீர்கள். அந்த சதக்கா உங்களுடைய பலாய் முசீபத்தை இல்லாமலாக்கும். அல்லாஹ் துவாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், நெருக்கமானவன். அடியார்களுக்கு எப்பொழுதுமே அழைக்கும் பொழுது அல்லாஹ் செவிமடுக்கிறான். அவன் அவன் உண்மையிலே அவனோ அவனோடு பேசுவதற்கு ந தரகர்கள், நடுவர்கள் யாரும் தேவையில்லை. அவர்கள் இப்போ உதாரணம் ஒருவர் சந்திக்க போவதற்கு இன்னொருவர் சந்தித்து அவரிடம் அப்பாயின்மெண்ட் வைத்து போக அப்படி அல்ல, நேரடியாக பேசலாம். அதே போன்று குறிப்பிட்ட நேரங்கள் தேவையில்லை. அவனுக்கு முன்னால் நின்று வணங்க தட்டு தட்டப்படுவதற்கு கதவுகள் அங்கு இல்லை, மூடப்பட்டில்லை. எப்பொழுதும் அல்லாஹ் உங்களுடைய அவனுடைய பேர் உங்களுடைய உள்ளத்திலே உள்ளத்திலே சிந்தனையாக அவனுடைய பேர் எழுவதே போதும். அல்லாஹ் யா அல்லாஹ் என்ற பெயர் உள்ளத்தில் எழுவதை போதும், அல்லாஹ் உடனே கேட்டுவோம். உள்ளத்தினால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லும் பொழுது கூட அல்லாஹ் உங்களை உங்களுடைய அந்த ஓசையை செவிமடுப்பான், காது அல்லாஹ் கிரகிப்பான், அவன் அதை கவனமாக உங்கள் பக்கம் முன்னோக்கி கேட்பான். எனவே உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் அறிந்தவன். நீங்கள் சொல்லாமலே உங்களுடைய தேவை அவனுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் சொல்லி அவனுடைய பெயரை சொல்லி மன்றாடும் பொழுது அல்லாஹ் இன்னும் அதுக்கு மதிப்பு கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து அதை செவிமடுக்கிறான். எத்தனையோ தடவைகள் நீங்கள் ஒரு வினாடிகளை உங்களுடைய ஒரு பலகீனமான ஒரு கட்டத்தில் அழைத்து அது அந்த அந்த பதிலை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட எண்ணம், உள்ளத்தில் ஏற்பட்ட கவலை, அது நாவால் மொழிய முன்னால் அந்த தேவை நிறைவேறி இருக்கிறது. உள்ளத்திலே சில விடயங்கள் நினைத்து கொண்டு போவோம், அது நிறைவேறும். இது அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ் நிறைவேற்றுகிறான். அப்படிப்பட்ட எப்பொழுதும் அடியார்கள் நெருக்கமான துவாக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அடியான் அழைக்கும் பொழுது பதிலளிக்கக்கூடிய ரப்பு தான் அந்த அல்லாஹ். உண்மையிலே அங்கே ஒரு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைவதற்கான அந்த யதார்த்தம், அதாவது ரகசியங்கள், ஒரு ரகசியம், ஒரு மகத்தான ரகசியம் தான் நிச்சயமாக அல்லாஹ். நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் ஒதுங்க வேண்டும், மன்றாட வேண்டும், கெஞ்சி கதற வேண்டும், பச்சாதாபப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ்வுக்கு விருப்பம். உண்மையிலே நீங்கள் அதாவது உங்களுடைய கவலை, அதே போன்று உங்கள் உங்களுடைய கவலைகள், அதே உங்களுடைய கவலைகளை நீங்கள் அவனுக்கு முன்னால் சொல்லி காட்ட வேண்டும். அதே போன்று உங்களுடைய அதாவது அல்லாஹ்வுக்கு முன்னால் உங்கள் உங்களுக்கு தேவையான விடயங்களை நீங்கள் அல்லாஹ்வுக்கு முன்னால் சொல்லி காட்டுவது தேவை என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் சொல்லி காட்டுவது, அழுவது, கெஞ்சுவது, அதாவது உங்களுக்கு அல்லாஹ் தந்தக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ்வோட சொல்லி காட்டி நன்றி செலுத்துவது அல்லாஹ்வுக்கு விருப்பம். எந்த அளவு சில வேளை பதிலளிப்பது அல்லாஹ்வின் புறம் வந்து தாமதித்தாலும் உண்மையிலே தா அல்லாஹ் தாமதிப்பதே, அல்லாஹ் பதிலளிக்காமல் தாமதிக்க வைப்பது, கொஞ்சம் அதை லேட்டாக்குவதிலே ஒரு நுட்பம் இருக்கும். அதை நாம் புத்தியால் அறிய முடியாது. அது அல்லாஹ்வுடைய ஹிக்மத். அவன் சொல்கிறான், என் என்னிடம் துஆ கேளுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிப்பேன். அது பதில் எப்பொழுது வர வேண்டும் அல்லாஹ்வுக்கு தெரியும், எது சிறந்ததென்று. சூரா காஃபிர் அறுபது வசனம். எனவே உங்களுக்கு பாதகமான உங்கள் மீது இருக்கின்ற அனைத்து விடயங்களும் அந்த அந்த உங்களுடைய கையை உண்மையான கரங்களாக உயர்த்தி உங்களுடைய உள்ளத்தை திறந்து நீங்கள் கேட்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் எந்த கே துவா கேட்கக்கூடிய அவருடைய வேண்டுகோளையும் அல்லாஹ் தட்ட மாட்டான். ஆதரவு வைத்து வரக்கூடியவர்களை அல்லாஹ் கை சேதப்படுத்த மாட்டான், நஷ்டப்படுத்த மாட்டான். அதே போன்று வாஸ் தன்னுடைய வாயலை, தன்னுடைய கதவை, அருள் கதவை, ரஹ்மத்துடைய அந்த துவாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வாசலை அல்லாஹ் மூட மாட்டான். எந்த அளவு தன்னை முன்னோக்கி வருகின்ற அடியார்கள் முகத்தில் அடித்தது போன்று கதவை சிலர் மூடுவார்களே, அது போன்று அல்லாஹ் உங்களை புறக்கணிக்க மாட்டான், உங்களை மறுக்க மாட்டான். அவன் எப்படிப்பட்டவன்? கஃபூர் ரஹீம். அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய சில முக்கியமான சொற்களை, அழக திருநாமங்களை பயன்படுத்தி அதுக்குரிய விளக்கங்களை சொல்லிக் கொடுப்பார்கள். அவன் மன்னிக்கக்கூடியவன், கிருபை உள்ளவன், தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். எப் நாங்கள் யார்? அவன் தான் மன்னிக்காவிட்டால் ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு தவறு, ஒவ்வொரு பாவத்துங்களை குற்றம் பிடித்தால், கேள்விகளை கேட்டு குற்றம் பிடித்தால் பூமியில் யாராவது மிஞ்சுவோமா? யாராவது எஞ்சுவோமா? என்றால் அல்லாஹ் மன்னிக்கிறானே, பாவங்களை நன்மைகளாக மாற்றி தருகிறானே. அவன் சகிப்புத்தன்மை உள்ளவன் அல்லவா? அவசரப்பட்டு தண்டிக்க மாட்டான். அவன் எப்பொழுதுமே குறைகளை மறைக்கக்கூடியவன், அடியாருடைய குறைகளை மறைக்கிறான். அவனே சொல்கிறான், என்னுடைய அடியார்களே, தனக்கு தாங்கள் பாவம் செய்து அநியாயம் செய்து கொண்ட தனது ஆத்மாக்களுக்கு அநியாயம் இழைத்த அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நிராசையாக வேண்டாம். சுமார் ஐம்பத்தி மூன்றாவது வசனம். ஒரு வார்த்தை தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து ஒரு வார்த்தை, ஒரு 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 வார்த்தை, அதாவது எப்பொழுதுமே ஒரு பாவத்தினால் பாவத்தில் கழித்த பல வருடங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். ஒரு வார்த்தை தான் ரஹ்மத்துடைய ஒரு பகுதி, ஒரு ஒரு வார்த்தை. அதே போல ஒரே ஒரு கண்ணீர் துளி, உண்மையான கண்ணீர் துளி, அல்லாஹ்வுக்கு பயந்து வடிக்கப்படுகின்ற கண்ணீர் துளி பல பாவ ஏடுகளை அழித்துவிடும். எனவே இப்படியான பாவம் செய்துவிட்டு பாவத்துக்கு பாவமீட்சி பெறக்கூடிய தௌபா செய்யக்கூடிய அடியார்களை விரும்பக்கூடிய இறைவனாக இருந்தால் எப்படிப்பட்ட இறைவனாக இருக்கும்? செய்தது பாவம், அவர்கள் மீழ்ச்சி வர் மீண்டு வருகின்ற பொழுது சந்தோஷமாக மகிழ்ந்து திருப்தி கொண்டு அல்லாஹ் வரவேற்கிறான். இப்படியான பாவங்களை மன்னித்ததுக்கு பின்னால் தௌபா செய்பவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய, அதை கொண்டு சந்தோஷம் அடையக்கூடிய ரப் எப்படிப்பட்ட ரப்பா இருக்கும்? அவன் தான் வதூதல் கரீம், சங்கையானவன், அவன் கொடையாளி, அவன் உள்ள அன்புள்ளவன், அவன் உண்மையான அன்பு கருணை உள்ளவன், பாசம் உள்ளவன். எப்பொழுதுமே அவன் தாராளமாக வழங்குவான், அதை சொல்லி காட்ட மாட்டான். நான் இப்படி செய்ய அப்படி அதை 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 அதாவது சொன்ன தந்ததை சொல்லி நியாமத்துகளை நினைத்து பாருங்கன்னு சொல்லுகிறான். ஆனால் அல்லாஹ் அப்படி நாங்கள் பெருமைக்கு சொல்லி காட்டி மனசை நோடிப்பது போன்று அல்லாஹ் செய்கின்ற பழக்கம் அல்ல, தாராளமாக கொடுக்கிறான். ஒரு அடியான் அல்லாஹ் விரும்பினால் தன்னுடைய கொடைகளை வாரி வழங்குவான், அவருக்கு ரிஸ்கை வாரி எண்ணிக்கை என்று கொடுப்பான், அவர் மீது மன நிம்மதியை கொடுப்பான், எந்த காரணமும் இல்லாமல் அவருடைய உள்ளத்தை ஒளியால் நிறைப்பான். அல்லாஹ் உள்ள அன்புள்ளவன், அவன் நீங்கள் அல்லாஹ்வை மறந்திருக்கும் நிலைமையிலும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அதே போன்று நீங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற பொழுது கூட உங்களுக்கு அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தருவான். உங்களுக்கு அல்லாஹ், நீங்கள் தவறு செய்வீர்கள் அல்லாஹ்வுடைய கடமையில், ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செய்வான். அவன் கொடையாளி, அவன் தயாள குணமுள்ளவன், அவன் உங்களுக்கு கேட்க முன்னே தருவான். அவன் நீங்கள் அமல் செய்ய முன்னரே உங்களுக்கு அல்லாஹ் நல்ல உபகாரங்களை செய்வான். சிந்தி உங்கள் உங்கள் மீது ஒவ்வொரு நாளும் எத்தனை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அருட்கொடைகளை வாரி வழங்குகிறான், கொடை அளிக்கிறான். இப்படியான நீங்கள் நிம்மதியாக விழிப்பது பாக்கியம் இல்லையா? அதே போன்று நோவில் எந்த வருத்தமும் இல்லாமல் மூச்சு விடுவது, சிரமம் இல்லாமல் மூச்சு விடுகிறீர்களே, அருள் கிருபை அல்லவா, நியாமத் அல்லவா? அதே போன்று நீங்கள் கொஞ்சம் வயிறு நிறைத்துக்கொள்ள ஏதாவது ஆகாரம் உணவை பெற்றுக்கொள்வது அல்லாஹ்வுடைய நியாமத் இல்லையா? அதே போன்று உங்களுக்கு தாகம் தீர்ப்பது கொஞ்சம் இடம் தண்ணீர் கிடைப்பது நியாமத் இல்லையா? நீங்கள் கவலை வந்த பிறகு இன்னும் ஒரு தடவை மனம் நிம்மதி வருவது நியாமத் இல்லையா? அல்லாஹ் ஹக்கீம் அல் அலீம், அல்லாஹ் நுட்பமான சகலவற்றை அறிந்தவன். அவன் தன்னுடைய நுட்பத்தின் மூலம் விடயங்களை நிர்வகிக்கிறான். அது புத்தியால் கண்டு அறிய முடியாது, காண முடியாது, பார்க்க முடியாது. எப்படியோ நீங்கள் கெடுதி என்று நினைத்த எத்தனை விடயங்களுக்கு ஹைராக நலவாக மாறி இருக்கிறது, கெட்டதாக நினைத்தீர்கள் கெடுதியாக நினைத்தீர்கள் நலவாக மாறி இருக்கிறது. எத்தனையோ நிறைவேற்ற முடியாத கனவுகள் தாமதித்தது, ஆனால் அதுக்கு பின்னர் தாமதித்தது அதை விட சிறந்தது கிடைப்பதற்காக, தாமதித்து கிடைக்கும் எதிர்பார்த்ததை விட, அவசரமாக எதிர்பார்த்ததை விட சிறந்தது கிடைக்கும், ஆதரவு வைத்ததை விட சிறந்தது கிடைக்கும். எத்தனையோ உண்மையிலே வெளிரங்கத்திலே நஷ்டம் போன்றிருக்கும், ஆனால் அது உண்மையிலே உள்ரங்கத்தில் அது பாதுகாப்பு, உள்ரங்கத்தில் அது மறைவான ரஹ்மத். வெளிரங்கத்திலே ஏதோ நஷ்டம் இழந்தது போன்றிருக்கும், அது இல்லாமல் ஆகியது நல்லமென்று பிறகு விளங்கும். அது இல்லாமலாகி கிடைக்கின்ற அல்லாஹ்வுடைய ரஹ்மத் மறைவான, அதுக்குள் இருக்கின்ற மறைந்த அல்லாஹ்வுடைய அருள் பெருமை பெரும் பாக்கியமாக பெருமதியாக விளங்கும். சில விடயங்கள் நீங்கள் வெறுப்பீர்கள், அது உங்களுக்கு நலவாக அமையும். பக்கரா இருந்து பதினாறு சொன்னார்கள். எனவே ரிஸ்க்கு கொஞ்சம் தாமதிப்பது, எப்பொழுதுமே நீங்கள் எப்பொழுதுமே உங்களுடைய உங்களுடைய போங்களோட வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சில திறப்பு முனைகள், அதே போன்று உங்களுடைய நெட்டுகள் ஏற்படுகின்ற மாற்றங்கள், நடத்தை மாற்றங்கள், இதெல்லாமே உண்மையிலே உங்களுடைய உள்ளங்களை ஊடுருவிக்கின்ற ஒரு நுட்ப நுட்பமான மறைவான ஒரு விடயத்தை ஊடுருவ செய்கிறது. அது என்ன? உண்மையிலே அனைத்து உரிமையும் கட்டுப்பாடும் அல்லாஹ்வுக்கு சொந்தம் என்பது. நீங்கள் இஷ்டப்படி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அல்லாஹ்வுடைய ஹிக்மத் நுணுக்கத்தை, நுட்பத்தை, அல்லாஹ்வுடைய முடிவை நீங்கள் பொருந்தி கொண்டால் அல்லாஹ் நீங்கள் திகைத்து போகின்ற ஷொக்காகின்ற அளவுக்கு உங்களுக்கு அல்லாஹ் நலவுகளை வாரி வழங்குவான் என்று சொல்லி முதலாவது ஹுத்பா இறுதி கட்டத்திலே அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் தேவையற்றவன், அவன் சீமான், அவன் நிச்சயம் அல்லாஹ் தேவையற்றவன். அவருடைய உங்களுடைய தேவை படைப்பினங்களிடமிருந்து உங்களுடைய தேவைகள் இல்லாமல் படைப்பினங்களிடமிருந்து உங்களுடைய தேவைகள் நீங்க நீங்கள் அவன் அவனை தவிர வேறிடம் நீங்கள் சம்பந்தப்படக்கூடாது. அவனிடமே நீங்கள் தேவைகளை முன்வைக்க வேண்டும். யாரிடமிருந்து எந்த கொடையும் எதிர்பார்க்கக்கூடாது, எந்த கூலியையும் கைமாறையும் எதிர்பார்க்கக்கூடாது. அவன் தான் தேவையான செய்யக்கூடியவன், வசதி வாய்ப்பை தரக்கூடியவன், சீமான் ஆக்கக்கூடியவன். திருப்தியை கொண்டு ம மன நிறைவை கொண்டு அவன் பக்கம் நெருக்கத்தை கொண்டு உங்களை தேவையை செய்வான். எனவே அல்லாஹ் சில வேளை உங்களுக்கு ரிஸ்குடைய விசாலமான ரிஸ்குடைய வாசலை திறந்து தருவான். உங்களுக்கு அந்த சில வேளை கொஞ்சம் இறுக்கி பிடிப்பான். ஏன் உங்களைய உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிருபையை கொண்டு பூர்த்தி செய்ய கொஞ்சம் நெருக்கத்தை இறுக்கத்தை தருவான், அதுக்கு பின்னால் அல்லாஹ் விசாலத்தை தருவது. எனவே ரெண்டுமே அருள் தான். விசாலமாக தருவதும் அருள், இறுக்கமாக இருக்குவதும் அருள் தான். பின்னால் விசாலப்படுத்துவான். எத்தனையோ ஏழையுடைய வறுமை கோட்டி வாழக்கூடியவருடைய உள்ளம் அல்லாஹ்வை கொண்டு பொருந்தி கொண்ட நிலைமை இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வை கொண்டு சீமானாக வாழ்கிறார். மனதிலே சீமான் போதும் என்ற மனதோடு வாழ்கிறார், உண்மையை நிம்மதியாக வாழ்கிறார். அது பணக்காரர்களுக்கு புரியாது, அந்த அளவு ஏழைகளுக்கு நிம்மதி இருக்கும். எத்தனையோ பெரும் கோடீஸ்வரர்கள், லட்சாதிபதிகள், பணக்காரர்கள் என்றாலும் அவருடைய உள்ளம் எப்பொழுதுமே பசியாளி, மோகம், துனியாவுடைய மோகத்தால் பசி உள்ளதாக இருக்கும். இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும். எப்பொழுதும் நிம்மதியின் பக்கம் தாகம் உள்ளவர்கள் இருப்பார். நிம்மதியை தேடிக்கொண்டிருப்பார்கள், கிடைக்காது. என்னும் என்றாலும் அது அவர்களுக்கு கொடை சொத்து செல்வாக்கள் இருந்தும் கூட நிம்மதி அவருடைய வாழ்க்கையில் இழந்திருப்பார்கள், அதை மிஸ் பண்ணுவார்கள். எனவே உண்மையான சீமான் யாரு? அவர் அவர் அவருடைய உள்ளத்திலே அல்லாவை, அல்லாவுடைய சிந்தனையை, அல்லாவுடைய திருப்தியை, அல்லாவுடைய வல்லமையை ஆழப்பதித்தவர், அல்லாஹ் இறைவன் எடுத்து பத்தவர். அவன் தான் நேர்வழி காட்டக்கூடியவன். நீங்கள் வழி வழி தவறினால் அவன் நேர்வழி பக்கம் மீட்டெடுக்கக்கூடியவன். உங்களுக்கு சரி, நீங்கள் உங்களுடைய அடி வாழ்க்கை என்ன திசைகள் தவறுகின்ற பொழுது சரியான திசைக்கு திரும்பக்கூடியவன், நேரான வழியின் பக்கம் உங்களுடைய என்ன உங்களை வழிப்படுத்தக்கூடியவன், நெறிப்படுத்தக்கூடியவன். நீண்ட நேர காலம் நீங்கள் அல்லாஹ் மறந்து ஒரு தவறான வழியில் போய் கொண்டாலும் அல்லாஹ் நாடி நான் உங்களை நேரான வழியின் பக்கம் திருப்பக்கூடியவன் சொல்லிவிட்டு எப்படி உங்களுடைய உள்ளங்களை உன்னுடைய உண்மையான உன்னை பற்றிய புரிதலை கொண்டு ஞானத்தை கொண்டு எங்களை உள்ளங்களை ஒளியூட்டுவாயாக, அதே போன்று செழிப்பாக்குவாயாக. இப்படியான துவாக்களை ஓதி என்னுடைய அமல்களை உன்னுடைய தூய்மையானதாக்குவாங்கன்னா நாவுகளை உன்னை திக்ர் செய்யக்கூடிய நாவுகளாக ஆக்கி வைப்பாய். அவனுடைய நல்லடியார்களை நீ உன்னை நேசித்த அவர்களுக்கு நீ ஹிதாயத்து கொடுத்தாயே அப்படியா நம்ம அடியார்களிலே உன்னை ஞாபகம் செய்து நீ நெருக்கி கொண்டாயே அந்த அடியார்கள் நீ எங்களை கொண்டு திருப்தி கொண்ட நிலைமையில் உங்களை உன்னை நாங்கள் சந்திக்கும் வரைக்கும் எங்களுக்கு இப்படி நிலைமை ஏற்படுத்துவாய் என்று சொல்லி இஸ்திக்பார் இஸ்திக்பார் செய்ய என்ற அந்த விடயத்தை முன்வைத்து துவாவோடு முதலாவது ஹுத்பாவை முடித்துவிட்டு இரண்டாவது ஹுத்பாவை ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய வசதிக்கு பின்னால் அவன் தான் அல்லாஹ். எனவே யார் தன்னுடைய ரப்பை நேசிப்பாரோ அதே போன்ற அல்லாஹ் உண்மை அல்லாஹ்வை காணாமலே அல்லாஹ் உண்மையாக வணங்குவாரோ நிச்சயமாக அவர் அப்படியானவன் தான் உண்மையான அடியான், அவன் தான் அப்படியான ரப்பு. நிச்சயமாக உள்ளம் அவனை சந்திக்க விரும்பும். அப்படி அல்லாஹ்வுடைய இபாதத்தில் ஈடுபடுவன் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புவார். அந்த சந்திப்பு உண்மையிலே அது ஒவ்வொரு ஆத்மாக்களும் எதிர்பார்க்கின்ற சம் படைத்த நாள் முதல் எதிர்பார்க்கின்ற ஒரு சந்திப்பு. உள்ளங்கள் எல்லாம் எப்பொழுதும் ஆசை ஆர்வத்தோடு அது ஒரு எத்தனிப்போடு இருக்கின்ற சொர்க்கத்தில் ஆறுகள், அதே போன்று கனிகள், மாளிகைகள் எல்லாம் இருக்கும். என்றாலும் அது கண்கால் அது ஈடு செய்ய முடியாத ஒரு நியாமத், ஒரு பாக்கியமாக இறைவனை பார்ப்பது, அல்லாஹ்வை பார்ப்பது பெரும் பாக்கியம் மறுமையிலே. எந்த அளவு சொன்னால் தெளிவாக பார்ப்போம். பூ பௌர்ணமி, பூர்ண சந்திரன், பௌர்ணமியுடைய நாள் எப்படி பௌர்ணமி யாருக்கும் தடையின்றி விளங்குகிறதோ அது போன்று நீங்கள் பௌர்ணமி இரவிலே, பௌர்ணமி அந்த பூர்ண சந்திரனுடைய இரவிலே எப்படி நீங்கள் சந்திரனை பார்க்கிறீர்களோ அது போன்று பார்ப்பீர்கள். புகாரி முஸ்லிம் நம்முடைய ரிவாயத். எனவே இறுதி கட்டத்திலே சொர்க்கம் ஒரு இன்பகரமானது, அருட்சுவடி உள்ளது, சுகண்டி உள்ளது. அல்லாஹ் பக்கம் நெருக்கத்தை ஏற்படுத்துவது அல்லாஹ்வுடைய ரஹ்மத். அல்லாஹ்வை பார்ப்பது ஒரு கண்ணியம், உன் பெருங்கண்ணியம். எனவே அப்படியான எல்லா கண்ணியங்களுக்கும் ஒரு கிரீடம் போன்றது, தலையாய ஒரு கண்ணியம், பிரதான கண்ணியம், ஒரு பாக்கியம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ தான், அஸ்அலுக லஸ்ஸத்தன் நظரி இலா வஜ்ஹிக், உன்னுடைய திருமுகத்தை பார்த்து இன்பமடைகின்ற பாக்கியத்தை தருவாயாக. வஷௌக இலா லிகாயிக், உன்னை சந்திக்கின்ற ஆர்வத்தை தருவாயாக, ஆசையை தருவாயாக. அதாவது ஒவ்வொரு வருத்தங்களையும் இல்லாமல் ஆக்கக்கூடிய இன்பம், அதே போன்ற ஒவ்வொரு களைப்புகளை மறக்கடிக்கக்கூடிய இன்பம். அதுக்கு பின்னால் இன்னும் ஒரு இன்பம் ஒன்று கிடையாது, அதை விட மீறி, அதை விட ஒரு சந்தோஷம் ஒன்று கிடையாது, ஒப்பீடு செய்ய முடியாது, ஈடு செய்ய முடியாத இன்பம். எனவே அந்த நாளில் சில முகங்கள் விளங்கி கொண்டிருக்கும், இறைவனின் பக்கம் பார்த்து கொண்டிருக்கும். கியாம இருபத்தி ரெண்டு மூணு வசனம். அது அந்த ஆயத்தோடு சலவாத் துவாவோடு ஹத்தீப் சுபைத் ஹஃபிதுல்லாஹ் அவர்களுடைய ஹுத்பா முற்றுப்புள்ளி வைக்கிறார்கள்.